வணக்கம் மக்களே, welcome to Nila Soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம சீரகம், குருமிளகு, சோம்பு, பட்டை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொஞ்சமாக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா அது படபடன்னு வெடிக்கும். நம்ம அதை பார்த்து டக்குன்னு எடுத்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படபடன்னு தெரிக்குது பார்த்தீங்களா? உடனே நம்ம எடுத்துடலாம். நம்ம வீட்லேயே அரைச்ச மல்லித்தூள் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக வறுத்து அரைச்சங்காட்டி இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். அது மணம் மறுபடியும் நம்ம ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து கருகு வாசம் அடிச்சிடும். பாருங்கள், இப்போ நல்லா மணம் வந்துடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்துடலாம். பூண்டு சின்ன வெங்காயம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ பாதி வணங்கிடுச்சு. நம்ம அடுத்தது நம்ம இதுலேயே வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தேங்காய் வந்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நம்ம அடுத்தது நம்ம மிளகாய் தூள் சேர்த்துடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. நான் வந்து 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்பு தாளிக்கிறதுக்காக ஆயில் சேர்த்தாச்சு. நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம கடுகு சேர்த்துடலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மிளகா கூட்டை சேர்த்துடலாம். நல்லா கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம பாருங்கள் இந்த மாதிரி வச்சோம்னா நல்லா கொதிச்சு வரும்போது நல்லா கெட்டியாயிடும். இட்லிக்காகட்டும் சாப்பாட்டுக்காகட்டும் எதுக்கு வேணாலும் நம்ம இந்த குழம்பு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம்.